எல்லாத்துக்கும் வணக்கங்க. இது நம்ம VICKY REAL ESTATE YouTube சேனலுங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சரியாக ஒரு 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி ஆன் ரோடு தார் ரோடுங்க, பஞ்சாயத்து ரோடு மேலே உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்க இடம் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகும்போதுங்க உங்களுக்கு கோயில்பாளையம் லொக்கேஷன் இருக்குது. அந்த கோயில்பாளையத்துலேருந்து சரியாக மேற்கு பக்கமாக ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிங்க ரீச் ஆயிடலாம். ஒரு 180 அடி ரோட் ஃபேஸ்லிங்க லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு கொடுத்துருக்கோம். பியூர் ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இந்த சைட்டு. நீங்கள் 1 ஏக்கர் வேணாலும் நீங்கள் ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை 1 ஏக்கர் கொஞ்சம் அதிகம் வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரேட் சீப்பாக வந்திருக்குங்க. நல்லா ஆன் ரோடு தார் ரோடு மேலே பஸ் போகிற ரூட்டு மேலேங்க ஒரு ரொம்ப டெட் சீப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்திருக்கு. ஏக்கர் வெறும் 80 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இது வந்து சொல்லும் விலை தாங்க. லேண்ட் ஓனர் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருக்கங்காட்டி இந்த ரொம்ப லோ ப்ரைஸ் தான் அவர் கேட்குறாரு. இதுலேருந்து நான் குறைச்சி எவ்வளோ உங்களுக்கு பெனிஃபிட்டாக வாங்கி தருமோ கண்டிப்பாக 100% உங்களுக்கு பெனிஃபிட்டாக வாங்கி கொடுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. அருமையான சூப்பரான property, low budget property, on road that road car road மேலே உங்களுக்கு வந்திருக்குங்க.